இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு குயிக்கான ஈஸியாக செய்யக்கூடிய kesari sweet எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சிடலாம். ஓகே, நான் வந்து முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நம்ம ரவையும் சர்க்கரையும் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் வந்து நம்ம வந்து kesari செய்ய போகிறோம். ஓகே, நான் வந்து கால் கிலோ rava வாங்கிட்டு வந்தேன். அதில் வந்து நான் வந்து ஒரு கப்பில் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ rava எடுத்துக்கிறோமோ அவ்வளோ தூரம் நம்ம சுகரை ஆட் பண்ணணும். அதனால் நான் வந்து இப்போது அளந்துட்டேன். ஒரு கப் அளவுக்கு rava வந்தது. இப்போ ரெண்டாவது கால் கப் வந்திருக்கு அளவு. ஓகேங்களா, இப்போ நம்ம அதே அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் ஃபுல்லாக சுகரும் கால் கப் சுகரும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபுல் எவ்வளோ தூரம் நம்ம வந்து கரெக்டாக அதே அளவுக்கு போட்டால் தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டு வரும். நம்ம வந்து சுகர் கம்மி பண்ணிட்டோம்னா அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது. நம்ம அதே அளவு வந்து மிக்ஸ் பண்ணதுக்கு அதிகமாக அளவு வந்து அதிகமாக ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சமாக திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம சரியான அளவு சம அளவு எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக சாப்பிடலாம். ஓகே, நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த அளவு எடுத்த மாதிரி சுகரை ஃபஸ்ட்டு ஒரு கப் ஃபுல்லாகவும் ரெண்டாவது கால் கப்பும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போது நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா வந்து சுகரும் ரவையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் நம்ம எல்லா இடத்தையும் வந்து அப்ளை ஆகும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து கால் கிலோ rava, கால் கிலோ சுகர் ஆட் பண்ணியாச்சு. இப்போது வந்து முந்திரி, திரா ஏலக்காய், திராட்சை எடுத்திருக்கேன். கால் கிலோவுக்கு வந்து பத்து திராட்சை, ஏழு மு ஏலக்காய், அஞ்சு முந்திரி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் நான் வந்து மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சமையல் எண்ணெய் தான். நீங்கள் வந்து டால்டா சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது வந்து டால்டா வந்து அதிகமாக யூஸ் பண்ணால் வந்து திகட்டும். அதனால் வந்து நான் வந்து எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஓகே, இதில் வந்து ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கணுன்றதுக்காக ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணியாச்சு. இப்போது நல்லா சுட்டு வந்துடட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடட்டும்.
நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா திராட்சை, முந்திரி, ஏலக்காய் அதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது திராட்சையை சேர்த்துக்கிறேன். நல்லா வறுத்துடலாம். திராட்சை வந்து நல்லா உப்பி வரும், நல்லா பபுள்ஸாக. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் வந்து வறுக்கணும், இல்லைனா வந்து தீஞ்சிடும். ஓகே, இப்போ நம்ம ஏலக்காயை நல்லா நசுக்கி சேர்த்துக்கிட்டோம். முந்திரி பருப்பும் சேர்த்தாச்சு. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். ஓகேங்களா? இல்லைன்னா தீஞ்சிடும். இப்போது நான் வந்து இதில் அரை லிட்டர் தண்ணி ஆட் பண்ணி கால் கிலோ ரவை எடுத்துட்டேன் இல்லைங்களா, அதனால் அரை லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். கரெக்டாக இருக்கும். சுகரும் வந்து நல்லா கரையும் அப்படின்றதுனால நம்ம அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போது நல்லா வ வறுபட்டுடுச்சு பாருங்கள், நல்லா வறுந்து வந்துடுச்சு. இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அரை லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து லைட்டாக ஒரு கை பி கையில் வந்து நம்ம வந்து பிடிப்போம் இல்லைங்களா, அந்த ஒரு கால் டீஸ்பூன் கலர் ஆட் பண்ணிக்கலாம். எந்த கலர் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து க்ரீன் கலர், எல்லோ, ஆரஞ்சு வந்து ஆரஞ்சு கல் ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன். இதில் வந்து லிட்டில் பிட், அதாவது கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன்லையும் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. நம்ம வந்து சுகரும் ரவையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நல்லா எடுத்து அப்படியே இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் வந்து நம்ம சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கைவிடாமல் அப்படியே மிக்ஸ் பண்ணணும். இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து அப்படி விட்டுட்டீங்க, க இது க மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா வந்து திரி திரியாக வந்துடும். ஓகேங்களா? இது போல் நல்லா கைவிடாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், துழவி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக ஆயிடுச்சு. அப்படியே வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். ஓகே, நல்லா இது வந்து பூ மாதிரி பூ மாதிரி வர அளவுக்கு அதுவே வந்து தெரியும் உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா வெந்துருச்சு அப்படின்றது. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு, கெட்டியாகவும் ஆயிடுச்சு. ஓகே, ரெடி ஆயிடுச்சு rava. பாருங்க, ஓகே, நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு rava. இது போல் நம்ம வந்து பரிமாறும் பொழுது நம்ம வந்து கரண்டியில் வந்து பிடிக்கக்கூடாது. அப்போ தான் வந்து நல்லா வந்திருக்கு kesari அப்படின்னு அர்த்தம். அதில் வந்து ஒட்டாமல் வரணும். ஓகேங்களா? இது போல் வந்து அழகாக கேக் மாதிரி எடுத்து வைக்கிறதுக்கு வரணும். ஓகே, நம்ம வந்து முந்திரி பருப்பு, ஏலக்காய், திராட்சை, சர்க்கரை, ரவை இந்த அஞ்சு பொருள் மட்டும்தான் வச்சு செஞ்சுருக்கோம். எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய sweet னா அது வந்து ரவை தான். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். Thanks for வாட்சிங்.